துலாம் ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. துர்க்கை அம்மனை போல் மற்றவங்களோட துன்பத்தை பார்த்தா அதை எப்படியாவது வந்துட்டு அவங்களுக்கு சரி பண்ணி கொடுத்துடணும்ப்பா அப்படின்னு நினைக்கிறதுல முதன்மையான ராசிங்க. ஆனால் இவங்களுடைய கஷ்டங்களை இவங்களால் தூக்கி சுமக்க முடியாத அளவுக்கு பெரிய பெரிய மூட்டை அளவுக்கு வச்சுருக்காங்க. ஆனாலும் மற்றவங்க கஷ்டப்பட்டால் இவங்க கண்ணில் தண்ணியே வந்துருங்க. மற்றவங்களினுடைய நலனுக்காக பாடு வைக்கிறதுல இவங்க கடவுளுக்கு சமமானவங்க. அன்பும் ஒழுக்கமும் சமநிலையும் அழகும் பார்த்தோன்னா இது வந்து துலாம் ராசிக்கு பொருத்தமாகுங்க. எதையுமே ஒரே கண்ணால் பார்த்து எதையுமே சமமாக நிறுத்துகிற சக்தி உலகத்திலேயே ரொம்ப குறைஞ்சவங்களுக்கு தான் இருக்கும். அதில் முதலிடம் வந்து துலாம் ராசிக்கு கொடுத்துடலாம். எல்லாத்துக்கும் மேலே துலாம் ராசியால் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளும் சிரிப்பாங்கங்க. ஆனால் துலாம் ராசி சிரிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப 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 கஷ்டமான ஒரு விஷயங்க. அரிதிலும் அரிதான ஒரு விஷயம்னு கூட சொல்லலாம். இதோட இவங்க சிரிச்சா வந்து பார்த்திங்கன்னா சுற்றும் முழுக்க வெளிச்சம் வந்துருங்க. துலாம் ராசிக்காரங்க பேசுறது குறைவு, ஆனால் ஒரு வார்த்தை சொன்னாலும் அது வந்து ஒரு தீர்ப்பு மாதிரி நிமிர்ந்து நிற்குங்க. துலாம் ராசி உதவி செய்யறது தெரியாமல், புரியுதுங்களா? ஏன்னா ஒருத்தவங்க வந்து உதவி கேட்குறாங்க அப்படின்னா கூட அது வந்து கஷ்டம்ப்பா, அவங்க நம்மக்கிட்ட கேட்குறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு செஞ்சிடணும் அப்படிங்கிற ஒரு தூய்மையான உள்ளம் அப்படின்னா அது துலாம் தாங்க. துலாம் ராசியோடைய இதயத்தை வந்து நீங்கள் ஒரு கோயில்னு சொல்லலாம். உங்களுடைய சிந்தனை வந்து ஒரு யோகசாலை மாதிரி, உங்களுடைய வாழ்க்கை வந்து ஒரு தராசு மாதிரி. நேர்மை இல்லாதவங்களுக்கு வந்து இவங்களை பிடிக்கவே பிடிக்காதுங்க. புரியுதுங்களா? இவங்களுக்கும் நேர்மை இல்லாதவங்க, பொய் பித்தலாட்டத்தோடு வாழ்கிறவங்க கிட்ட ஒரு நிமிடம் கூட துலாம் ராசி நிற்கவே நிற்காதுங்க. ஸோ இப்படிப்பட்ட துலாம் ராசி சிறப்பாக வாழுதான்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக கிடையாதுங்க. வருஷத்தில் எல்லா நாளுமே கஷ்டம் அப்படிங்கிறது கொஞ்சம் கூட குறையில. சொல்லப்போனால் நாளுக்கு நாள் அதிகமாகிற மாதிரியே தான் இருக்குது. துலாம் ராசிக்கு ஒரு பயம் வந்துருச்சு, என்னடா நம்ம வந்து கடந்தே முடிக்க போகிறோமே வாழ்க்கையை, இன்னும் கஷ்டம் வந்து பல மடங்கு வந்துக்கிட்டே தான் இருக்கே. எல்லாருக்கும் அப்படி ஒரு மனநிலை இருந்துக்கிட்டே தாங்க இருக்குது. ஆனால் இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு தெளிவை கொடுக்குங்க. நீங்கள் இத்தனை நாளும் கஷ்டத்தை அனுபவிச்சிருந்தா கூட இப்படிப்பட்ட ஒரு நல்ல யோகத்தை, நல்ல அதிர்ஷ்டத்தை, நல்ல வாய்ப்புகளை, நல்ல ஒரு சந்தோஷ சூழ்நிலையை, குடும்ப அமைதியை அனுபவிச்சிருக்க முடியாது. அந்த அளவுக்கு இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே சரி செய்யப்படுங்க. நீங்கள் ஒரு நல்ல மாற்றத்தோட, ஒரு நல்ல சிறப்பான வாழ்க்கையோட, ஒரு சிறப்பான புரிதலோட எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு திட்டத்தோட அடியெடுத்து வைக்க போகிறீங்க. அந்த அளவுக்கு தெய்வ அனுகூலம் உங்களுக்கு துணை நிற்குதுங்க. அப்படி என்னமா எனக்கு தெய்வம் துணை வரப்போகுது, இது நாள் வரைக்கும் வராததா இனி வரப்போகுது அப்படின்னு ம அடுத்தவங்க அழுகிறத பார்த்தா கூட துலாம் ராசிக்கு பிடிக்காது. ஆனால் என்ன அழுக வச்சு வந்து சந்தோஷப்படுறாங்களே பரவாயில்ல இருந்தாலும் அப்படிங்கிற மாதிரி தாங்க மனசுக்கு தோணுது. என்ன மாதிரி ஏமா மற்றவங்களுக்கு தோண மாட்டேங்குது? ஒவ்வொரு உயிருக்கும் மனசுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அவங்களுக்கும் வலிக்கும். ஏன் மற்றவங்க புரிஞ்சுக்காம இருக்காங்க அப்படின்னு நம்மளாம் நினைக்கிறோம் இல்லையா? நான்லாம் தெரிஞ்சோ தெரியாமலேயோ ஒரு உயிர் வந்து கஷ்டப்படுத்திட்டோம் அப்படின்னா கடவுள்கிட்ட பதில் சொல்லணும், அந்த பயம் எனக்கு இருக்குல்ல அப்படின்னு இந்த மாதிரி தெய்வத்தன்மையோடு பேசுகிறவங்க தாங்க துலாம் ராசிக்காரங்க. ஆனால் பார்க்குறவங்க சொல்லுவாங்க, அட என்னத்தை பெருசாக குணம் வச்சுருக்காங்க, சும்மா எல்லாம் நடிப்புங்க, உள்ளுக்குள்ளே பெருசாக வஞ்சகம் வச்சுருப்பாங்க, பெருசாக சொத்து பத்து வச்சுருப்பாங்க. துலாம் ராசி என்ன நேர்மையாக நியாயமாக அடுத்தவங்களுக்காக வாழ்ந்தாலும் விட்டு கொடுத்தாலும் இது நாள் வரைக்கும் ஒரு துளி அளவு கூட மற்றவங்களால் நல்ல பேர் வாங்கியிருக்க மாட்டீங்க. இது வந்து சத்தியங்க. ஸோ இருந்தாலும் த செய்யக்கூடிய நல்லதை என்றைக்குமே நிறுத்த மாட்டாங்க. மலையளவு கஷ்டம் இருந்தாலுமே என்னோட வாயிலிருந்து ஒரு வார்த்தை வராது, எனக்கு இவ்வளவு கஷ்டம் இருக்குன்னே சொல்லி இதனாலவே பெரும்பாலும் மற்றவங்களுக்கு தெரிஞ்சது இவங்க நல்லா இருக்காங்க அப்படின்னு தான். ஸோ இருந்தாலுமே உங்களுடைய உள் மனசுக்கு தெரியும் இல்லையா, கடவுளுக்கு தெரியும் இல்லையா, உங்கள் கஷ்டங்கள் மறையணும். யார்கிட்ட கேட்கணும்? உங்களுக்கான பதிவை நான் சொல்கிறேங்க, உங்களுக்கான பதிலை நான் சொல்கிறேங்க. கஷ்டங்கள் இனி வரக்கூடிய நாட்களில் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக போகுது. அது எப்படி என்னங்கிறத பார்க்கலாங்க. கண்டிப்பாக உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் உங்கள் ராசியிலேயே சஞ்சாரம் பண்ணுறாரு. அவர் கூடவே புதனும் இணைஞ்சிருக்காரு. அதனால புத சுக்கிர யோகம் உருவாக்கி இருக்குங்க. முதல்ல இந்த யோகம்னா என்ன, அது எப்படி வேலை செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஜாதக கட்டத்தில் கிரகங்களினுடைய அமைப்பு சரியில்லைனாலும் சரி, அசுப கிரகங்கள் தாண்டவம் ஆடினாலும் சரிங்க, சுப கிரகங்கள் சைலண்ட்டாக இருந்தாலும் சரி, அப்பப்போ இந்த மாதிரி யோகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் சில மாற்றங்களை, திடீர் அதிர்ஷ்டங்களை கொடுக்குங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே சரியில்லை அப்படின்னு சொல்கிற நேரத்தில் கூட ரொம்ப நல்லா இருப்பாங்க. இதனால தான் வந்து ஒரு சிலர் சொல்லுவாங்க, அட ஜோசியமே போய்ங்க, என்ன கூட தான் அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு சொன்னாங்க, இப்போ நான் நல்லா இல்லையே அப்படின்னு ஒரு சிலர் பேசுவாங்க. ஆனால் இந்த திடீர் யோகங்கள் அப்படிங்கிறது வரக்கூடிய வாய்ப்பில் நீங்கள் சரிவர பயன்படுத்தலை அப்படின்னா அப்படி வந்து அப்படி போயிருங்க. புரியுதுங்களா? எல்லாருக்குமே எல்லாமே சிறப்பாக அமைஞ்சிரும் அப்படின்னு நான் சொல்லலை, எல்லாருக்கும் எல்லாமே மோசமாக மாறிடும் அப்படின்னு நான் சொல்லலைங்க. ஸோ மோசமான நிலையில் கூட இந்த யோகங்கள் அப்பப்போ வந்து உங்களுக்கு கொஞ்சம் நல்லது செஞ்சுட்டு போயிடும். அந்த வகையில் தான் இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமாக வேலை செய்ய போகுது. ஸோ அதனால தான் சொல்கிறேன், முன்னெச்சரிக்கையாக உங்களுக்கு ஏதாவது வாய்ப்புகள் வந்தாலும் அதை வந்து கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு. நீ வந்து பொருளாதார நிலையில் சிறப்பாக இருக்குங்க. புதிய திருப்பங்கள் ஏற்படும். பிள்ளைகள் வழியில் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நல்ல முடிவுக்கு வரும். பழைய தொழில்கள் எல்லாம் பைசூல் பண்ண தொடங்கலாமா அப்படின்னு யோசிப்பீங்க. கண்டிப்பாக தொடங்கலாங்க. குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளும் மறையுதுங்க. கூடுதலாக மன உளைச்சலும் அதற்குரிய பலனும் இருக்குது. என்னதான் உழைச்சாலும் பலனில்லையே அப்படின்னு வருத்தப்பட்டீங்க இல்லையா? இப்போ கண்டிப்பாக பலன் இருக்குங்க. என்ன வேணால் பண்ணுங்க, நல்லதே நடக்கும். இதோட குரு பகவான் ராசிக்கு பார்த்தா மட்டும் மட்டத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. இதில் வந்து அவ்வளவு நல்லது இல்லைன்னு சொல்லுவாங்க. பத்தில் குரு வந்தால் பதவியில் மாற்றம் வரும்னு சொல்லுவாங்க. இது வந்து ஜோதிடத்தில் பொன்மொழியாகவே நம்ம பேசுவோம். ஆனால் இவர் என்ன பண்ணுறாருன்னா பத்தாம் இடத்துல வக்ரகதியில் இருக்கிறாரு. அதை அடிப்படையாக வச்சு பார்க்குறப்போ உங்களுக்கு மிகுந்த நல்ல பலன்கள் கிடைக்குங்க. பொருளாதாரத்தில் பற்றாக்குறை அகலும். புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்குங்க. தொழில் உத்தியோகத்தில் திடீர் திருப்பங்கள் ஏற்படுங்க. திரவிய லாபங்கள் கிடைக்கும். நல்ல பணவரவு இருக்கும். சிலருக்கு வெளிநாட்டில் இருந்து வாய்ப்புகள் வரும். வேலையாக இருக்கட்டும் தொழிலாக இருக்கட்டும் வெளிநாட்டில் செய்கிற மாதிரி அமைப்பு இருக்குங்க. இதை அடுத்து சுக்கிர பகவான் விருச்சிக ராசியில் இருக்கிறார். உங்களுடைய அதிபதி உங்களுக்கு அதிபதியாகவும் அஷ்டமாதிபதியாகவும் விளங்குறதுனால ஒரு ராசிநாதன் தனஸ்தானத்துக்கு வர்றது இந்த நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு அற்புதமான நேரம். தேர்ந்தெடுத்த களம் எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து எந்த துறையில் வேணால் இருங்க, எந்த தொழிலில் வேணால் இருங்க, யாருக்கு கீழே வேணால் வேலை செய்யுங்க, தனியார் துறை அரசாங்கத்துறை வெற்றி நிச்சயங்க. தெய்வீக பயணங்கள் அதிகமாகுது. இந்த நேரத்தில் நீங்கள் எதை செஞ்சாலுமே சரி, எதை செய்யணும்னு நினச்சி எதை செய் எதை செய்யணும்னு நினச்சாலும் சரி, யோசித்தாலும் சரி, நல்ல சம்பவங்கள் நடக்கக்கூடிய நேரங்க. அது நமக்குன்னு ஒரு நல்ல நேரம் வரும் அப்படின்னு நினச்சிங்க இல்லையா, அந்த நல்ல நேரம் வந்து இதுதாங்க. நாற்றுப்பற்று மிக்கவனுடைய கூட்டு முயற்சி இப்போ பலன் தரும். அதே மாதிரி செவ்வாய் தனுசு ராசியில் இருக்கிறார். உங்கள் ராசிக்கு ரெண்டு ஏழு இந்த இடங்களுக்கு அதிபதியான செவ்வாய் இவர் வந்து சகையான ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால இப்போ உங்களுக்கு நல்ல நேரம், சுப செய்திகள் வந்த வண்ணமாக இருக்கும். நல்ல செய்திகள் எல்லாமே கேட்பீங்க. துணிவு, தன்னம்பிக்கை கூடும். நீங்கள் செய்ய நினச்ச காரியங்கள் எல்லாமே இப்போ செஞ்சு முடிக்க போகிறீங்க. நல்ல நேரம், செஞ்சு முடித்த வெற்றி நிச்சயங்க. வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல நல்ல பேர் கிடைக்கும். தனவரவு திருப்திகரமாக இருக்கும். இதில் புதன் பகவான் விருச்சிக ராசியில் தாங்க இருக்கார். உங்கள் ராசிக்கு ஒன்பது பன்னிரெண்டாம் இடங்களுக்கு அதிபதியான புதன் இந்த பன்னிரெண்டாம் இடத்து அதிபதியாக இரண்டாம் இடத்துல வர்றதுனால கொஞ்சம் செலவுக்கேற்ற வரவு வந்து சேருங்க. சேமிக்க இயலாது. முந்தைய சேமிப்பு கொஞ்சம் கரையில். இடமாற்றம், ஊர் மாற்றம், உத்தியோக மாற்றம், வாகன மாற்றம் இதெல்லாம் வருவதற்கான அறிகுறிகள் தென்படுங்க. எதை செஞ்சாலும் கொஞ்சம் யோசித்து செய்யணும். எதை பேசினாலும் கொஞ்சம் யோசித்து பேசணும். இதில் மட்டும் துலாம் ராசிக்காரர்கள் கொஞ்சம் இல்லைங்க, ரொம்பவே கவனத்தோடு இருக்கணும்.
காலபுருஷ சக்கரத்தில் ஏழாவது ராசியாக வலம் வரக்கூடிய துலாம் ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. துலாம் ராசி சமநிலை, நிதானம், அழகு, அமைதி, நீதி இது எல்லாமே இவங்களுடைய அடையாளம்ங்க. இப்படி தான் இவங்களை அடையாளப்படுத்துவாங்க. இவங்க எது செஞ்சாலுமே அது யாருக்குமே பாதிப்பு வரக்கூடாது, துன்பம் இல்லாமல் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்யக்கூடியவங்க. ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்க மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் இவங்க தான் முதன்மையானவங்க. எல்லா ராசியிலுமே நல்லவங்க இருப்பாங்க. ஆனால் துலாம் அப்படின்னாவே நல்லவங்க தான் அப்படின்னு அடித்து சொல்லக்கூடிய அளவுக்கு நீதிக்கும் நேர்மைக்கும் கட்டுப்பட்டவங்க. அதே மாதிரி அன்பு, அழகு, கலை, சிந்தனை இதுவும் துலாம் ராசியோட அடையாளம் தாங்க. இப்படிப்பட்ட இவங்களுக்கு இப்போது ராசிகளில் இவங்க வந்து வித்தியாசமானவங்க. இந்த கலியுகத்தில் யாருங்க நீதி, நேர்மை, நியாயத்தை கடைப்பிடிக்கிறாங்க? ஆனால் இவங்க எந்த கலியுகத்தில் தேவர்கள் போல் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க? இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு சில வருஷங்களாக, கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாக வேலையில் சிரமம், உறவுகளில் குழப்பம், மன அழுத்தம் இருந்துச்சுங்க. சில வருஷமாகவே உங்களுக்கு வேலையில், உத்தியோகத்தில், தொழிலில் சிரமம் இருக்குங்க, உறவுகளில் குழப்பம் இருக்குது, சண்டை சச்சரவு, அதே மாதிரி மன அழுத்தம் அதிகமாக இருக்குதா? இருக்குதுன்னா கண்டிப்பாக எங்ககிட்ட சொல்லுங்கள், கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இப்போது நம்மளுடைய தலைவிதி என்னவோ கஷ்டமாக இருக்கணுங்க. ஏதாவது ஒரு கிரகங்களினுடைய அமைப்பு நமக்கு பாதிப்பு கொடுக்கலாம். ஏன் சனீஸ்வர பகவானே நம்மளை வந்து போய் போட்டு பொழக்கலாம். சோதனை வேதனை இல்லையா? ஆனால் இப்படி நம்ம தலையெழுத்தையே மோசமாக இருந்தால் கூட சில கிரகங்களினுடைய சேர்க்கை, சில கிரகங்களினுடைய பார்வை, சில கிரகங்களினுடைய இடப்பெயர்வு சில நேரங்களில் சில விதமான யோகங்களை உருவாக்குங்க. அந்த யோகங்கள் என்ன பண்ணும் அப்படின்னா ஜெயிலில் போட்டவங்களுக்கு ஜாமீன் கொடுக்குற மாதிரி சில நேரங்களில் நமக்கு அதிர்ஷ்டங்கள் வேலை செய்யுங்க. அப்போது பட்ட கஷ்டங்கள் நமக்கு கொஞ்சம் விதிவிலக்காக வேலை பார்க்குங்க. அப்படி தான் துலாம் ராசி படக்கூடிய கஷ்டங்களுக்கு இந்த கஜகேசரி யோகம் ஒரு அருமருந்தாக வேலை செய்ய போகுதுங்க. அதிர்ஷ்டமாக வேலை செய்ய போகுது. எப்படிமா இந்த யோகம் எந்த இடத்துல உருவாக்கியிருக்கு? அது உங்களை பொறுத்த வரைக்கும் கடக ராசியில தாங்க உருவாகுது. அதாவது கடக ராசியோட அதிபதியான சந்திர பகவான் கடக ராசியில் இருக்கக்கூடிய குருவோடு இணையறதால இந்த கஜகேசரி யோகம் உருவாகுதுங்க. கஜம் அப்படின்னா யானை, கேசரி அப்படின்னா சிங்கம். ஸோ யானையை போல பலமாகவும் வலிமையாகவும் நீங்கள் மாற போகிறீங்க. சிங்கத்தை போல ஆற்றலையும் பெற போகிறீங்க. குரு இருக்கிறதுனால ஞானத்திற்கும் எல்லா விதமான, அதாவது சகல விதமான சௌபாக்கியங்களுக்கும் இவர் பொறுப்புங்க. சந்திரம் அப்படின்னாவே மனசுங்க, மனசை ஆள்பவர் இல்லையா? ஸோ உங்களுடைய மன கஷ்டம் கண்டிப்பாக விலக போகுதுங்க. மனசில் இருந்த குழப்பம், பதட்டம், பயம், இது எப்படியாகுமோ அது அப்படியாகுமோ, இந்த தேவையில்லாத சிந்தனைகள் எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு கிடைக்குதுங்க. சந்திரனும் குருவும் ஒரே ராசியில் சேர்ந்தா உருவாகக்கூடிய இந்த தெய்வீக யோகம் தாங்க இந்த கஜகேசரி யோகம். யானை பலம்னு சொல்லுவீங்க இல்லையா, அந்த வலிமை, ஆட்சி, செல்வத்துக்கு இவர் பொறுப்புங்க. அதே மாதிரி குருவை பொறுத்த வரைக்கும் அறிவு, ஞானம், தெய்வ அருள், இது ரெண்டுமே ஒருத்தரோட வாழ்க்கையில் சேருது அப்படின்னா அறிவு ப்ளஸ் செல்வம் ப்ளஸ் மனமிதி ப்ளஸ் புகழ், இந்த நாலுமே முக்கிய அம்சங்களாக ஒன்றா உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. குறிப்பாக இந்த பாவம் அப்படிங்கிறது உங்களுக்கு எந்த இடத்துல எந்த மாதிரியான பலன்களை கொடுக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, துலாம் ராசிக்காரர்களுக்கு இப்போது கடக ராசியில் இருக்கார் இல்லையா, அதாவது உங்களுக்கு பத்தாம் பாவம். பத்தாம் பாவம் அப்படிங்கிறது எதை குறிக்கும் அப்படின்னா தொழில், பதவி, புகழ், சமூக நிலை, மேலதிகாரிகள் கிட்ட பாராட்டு, தொழில் நிலையில் வலிமை. அதாவது இந்த கஜகேசரி யோகம் உங்களுக்கு நேரடியாக வேலையில் வளர்ச்சி, பதவி உயர்வு, தொழிலில் முன்னேற்றம், புகழ், அதிகாரம், ஆதரவு எல்லாத்தையுமே தரப்போகுதுங்க. ஸோ அடுத்த நாற்பது நாட்களில் முழு பலன்களை நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. வேலையில், தொழிலில் வளர்ச்சியை பார்ப்பீங்க. துலாம் ராசிக்காரர்களே, இந்த நாற்பது நாட்கள் உங்கள் தொழிலில், உங்கள் வாழ்க்கைக்குமே சரிங்க. தங்க நேரம்னு சொல்லுவோம், அதாவது பொற்காலம்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான். குரு சந்திரன் சேர்றதால மேலதிகாரிகள் கிட்ட பாராட்டு கிடைக்கும். உங்களுடைய வேலையில் வெளிச்சமும் உழைப்புக்கும் உண்டான மதிப்பும் மரியாதையும் கிடைக்க போகுதுங்க. அங்கீகாரம் கிடைக்கும், உங்களுக்கான அடையாளம் கிடைக்குங்க. புதிய பதவிகள், புதிய பொறுப்புகள், வெளிநாட்டு வாய்ப்புகள், இது எல்லாமே அதிர்ஷ்டகரமாக உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அதே மாதிரி தொழில் செய்கிறீங்க, சொந்தமாக தொழில் செய்கிறீங்க அப்படின்னா ஆண்களோ பெண்களோ, சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ, புதிய புதிய ஒப்பந்தங்கள், பெரிய பெரிய ஒப்பந்தங்கள் கிடைக்குங்க. வணிக விரிவாக்கம் செய்வீங்க. அரசு அனுமதி எல்லாமே ஈஸியாக கிடைக்குங்க. சின்ன வியாபாரம் பண்ணால் கூட வாடிக்கையாளர்களினுடைய எண்ணிக்கை அதிகமாகும். அரசாங்க துறையில் இருக்கீங்க அப்படின்னா புதிய பதவிகள், பரிசுகள், பாராட்டுகள் எல்லாமே நிச்சயமாக கிடைக்குங்க. அதே மாதிரி பண விஷயத்தில் பணங்கள் வந்து கையில் சாதாரணமாக சுழலக்கூடிய நேரங்க. உங்களுடைய அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் அப்படின்னா தினசரி வாழ்க்கைக்கு பொறுப்பாளர் அவர் தாங்க. ஆனால் குருவை பொறுத்த வரைக்கும் லாபம், உயர்வு, எல்லா விதங்கள்லேயுமே நன்மையை நிரந்தரமாக கொடுக்கக்கூடியவர். ஸோ புதிய முதல்ல செய்ய நினச்சா கூட இது சரியான நேரம்ங்க. பங்கு சந்தையில் இருக்கீங்க அப்படின்னா இந்த நேரத்தில் தாராளமாக நீங்கள் வந்து முதலீடு செஞ்சீங்க அப்படின்னா லாபம் நிரந்தரமாக நீடித்த காலங்களுக்கு கிடைக்குங்க. கட்டுமானம், கல்வி, கலைத்துறையில் இருக்கவங்க நல்ல லாபம் பார்க்க போகிறீங்க. ஆனால் பணத்தை வந்துட்டு வீணாக செலவழிக்காதீங்க. சந்திரனுடைய தாக்கம் சில நாட்களில் உணர்ச்சியால் வந்து செலவழிக்க வைக்குங்க. இந்த ஆடம்பரத்துக்காக, அன்புக்காக செலவு செய்கிறது வந்து கொஞ்சம் நிப்பாட்டிக்கோங்க. அதை வந்து ச பண்ணாமல் பார்த்துக்கோங்க. கையில் கையில் பணம் இருக்குது அப்படின்னா தேவை இருக்கிற செலவா இல்லை தேவை இல்லாத செலவா அப்படின்னு யோசித்து செலவு பண்ணிக்கோங்க. சுத்தமாக தேவையில்லாத செலவை கட்டுப்படுத்திக்கோங்க. ஸோ வரவு செலவில் கவனம் தேவைங்க. பண விஷயத்தில் சேமிக்க பாருங்கள். அதே மாதிரி குடும்பம் மற்றும் உறவுகள் வீட்டில் அமைதி பிறக்குங்க. குடும்பத்திலையும் முன்னால் இருந்த சண்டை சச்சரவு பல வருஷமாக பேசாமல் இருப்பாங்க இல்லையா, நண்பர்கள், உறவுக்காரங்க, கணவன் மனைவி வீட்டில் அண்ணன் தம்பி இந்த மாதிரி ஏதாவது பிணக்குகள், கசப்புத்தன்மை இருக்குது அப்படின்னா அது எல்லாமே இப்போ சரியாகுங்க. இனிமையான உறவுகள் இப்போ சேரப்போகுது. தந்தை தாயாரினுடைய ஆசீர்வாதம் கிடைக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே சண்டை சச்சரவு எல்லாமே விலகுது. அன்பும் ஆரோக்கியமும் பெருகுது. அந்யூன்யம் பெருகுது. பிள்ளைகளால் வளர்ச்சியில் பெருமை அடைய போகிறீங்க. உங்களுக்கு பெருமை கிடைக்க போகுதுங்க. பிள்ளைகளினுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு அதீத நன்மைகளை ஏற்படுத்தும். குருவினோட பார்வையினால் குடும்பத்தில் தெய்வ சக்தி அதிகமாகுது. புதுசாக வீடு கட்டுறது, வீடு வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, வீட்டில் அடுத்தடுத்த சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகிறது, தடைப்பட்ட திருமணமாக இருக்கட்டும், குழந்தை பாக்கியமாக இருக்கட்டும், எல்லா தடைப்பட்ட விஷயங்களுமே உங்களுக்கு திரும்ப வந்து சேரப்போகுதுங்க. அதே மாதிரி காதல் மற்றும் திருமணம், காதல் உறவுகள் எல்லாமே அமைதி பெற போகுதுங்க. காதல் உறவுகள் நிச்சயிக்கப்பட்ட திருமணமாக இரு வீட்டார் சம்மதத்தோட திருமணம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு கை கூட போகுதுங்க.
மனசில் இருந்த குழப்பங்கள் விலகு விலகுது. திருமணத்திற்காக காத்திருந்தவங்களுக்கு இது ஒரு நல்ல நேரங்க. புதுசாக ஒருத்தர் மனசில் நுழைவாங்க, ஆனால் அது நிலையான உறவாக உங்களுக்கு மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதே மாதிரி மறுமணத்திற்கு வரன் பார்த்துட்டு இருக்கீங்க, இல்லை திருமணம் ஆகலை, ரொம்ப நாளாக வரன் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கூட திருமண யோகம் இருக்குங்க. மழலை சத்தத்திற்கு யோகம் இருக்குன்னா கூட குரு அப்படின்னா குழந்தைன்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ மங்களகரமான மழலை சத்தம் வீட்டில் கேட்கும். அதே மாதிரி கல்வி மற்றும் அறிவு வளர்ச்சி, மாணவர்களுக்கு படிக்கக்கூடிய, அதாவது பிஹெச்டி பண்ணாலும் சரி, இல்லை வந்து போட்டித் தேர்வுக்கு தயாராகினாலும் சரி, அரசாங்கம் தேர்ந்து படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னாலும் சரிங்க, குரு சந்திரன் சேர்றதுனால இது உங்களுக்கு அனுகூலமான நேரங்க. முன்னேற்றமான சிந்தனை, ஆர்வம், நினைவாற்றல், தேர்வுகளில் வெற்றி கிடைக்கும். புதிய கல்வித்துறைகளில் ஆர்வம் பிறக்க போகுதுங்க. வெளிநாட்டு கல்வி தொடர்பான அனுமதி கிடைக்கும். வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா விருப்பப்பட்ட கல்லூரிகளில் இடம் கிடைக்கும். நிறைய விஷயங்கள் துறைகளில் எல்லாமே நல்ல அனுகூலம் இருக்குங்க. ஆதரவு கிடைக்கக்கூடிய நாளாக பெற்றோர்கிட்டையும் சரிங்க, ஆசிரியர்கள்கிட்டையும் சரிங்க. குறிப்பாக வந்து உங்களுக்கு யாரெல்லாம் குருவாக வழிகாட்டுறாங்களோ அவங்க எல்லாமே இப்போ வந்து உங்களுக்கு கூடுதல் நன்மைகளை ஏற்படுத்தி தரப்போகிறாங்க. வாழ்க்கையில் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் தெளிவையும் தரப்போகிறாங்க. பழைய பதட்டமாக இருக்குங்க, ஏதாவது ஒரு பழைய கஷ்டங்களாக இருக்கட்டும், எல்லாமே மாறப்போகுது. இதுதான் உங்களுக்கு நிரந்தரமாக இருக்கிறது. தொடர்ந்து தியானம் பண்ணுங்கள், ஜெபம் பண்ணுங்கள், பக்திமயமாக இருங்க, கடவுளை நம்புங்க, அடிக்கடி கோயிலுக்கு போயிட்டு வாங்க, யாத்திரை போகிறதுக்கு வாய்ப்பு இருந்தால் போயிட்டு வாங்க, குலதெய்வ வழிபாடு, குலதெய்வ கோயில்.